ஃபேஸ்புக் மூலயமா மன்னார்குடியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இந்த நித்யாக்கு வந்து பழக்கமாயிருக்காங்க. ஆனா அந்த ஃப்ரெண்ட்லி வந்து பாத்தீங்கன்னா போக போக காதலா மாறி இருக்குது. அந்த காதல் வந்து கள்ளக்காதலா மாறி இருக்கு. புருஷங்கிட்ட காட்ட வேண்டிய ஒட்டுமொத்த பாசத்தை, அந்த லஸ்ட் எல்லாத்தையுமே மன்னார்குடியில கிடைச்ச அந்த ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்ச அந்த பையன்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்திருக்கா இந்த நித்யா. மன்னார்குடியில இருக்கிற ஒருத்தங்கிட்ட வந்து நித்யா பேசிக்கிட்டு இருக்கா, ரொம்ப ஒரு மாதிரியா பழகுறா, கள்ளக்காதல் இருக்கு அப்படின்ட்டு வினோத்குமார் கேட்டிருக்காரு. இந்த ஓடுகாலி பொண்டாட்டியை ஒண்ணுமே பண்ணாம அவ பெத்த அந்த 3 குழந்தைங்களை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதையில அந்த மென்டல் சைக்கிளை இவன் வந்து பிளான் பண்ணிட்டான். மடியில அப்பா கொடுத்த பக்கோடா சாப்பிட்டுட்டு செவனேன்னு படுத்து கிடந்த அந்த ஈசனோட கழுத்தை பிடிச்சி கரகரன்னு அறுத்து சங்க அறுத்து கொலை பண்ணியிருக்கான் இந்த வினோத்குமார். இந்த பையனை மட்டும் கொலை பண்ணது மட்டும் இல்லாம வெளியில 2 பேரும் விளையாண்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த கீர்த்திகா மற்றும் கோபிகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் பாப்பா இங்க உள்ள வாங்கப்பா, இங்க வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட அப்படி 2 குழந்தைங்களும் உள்ள வந்து அப்படி பார்க்கும்போது,
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேர்களே, அன்பான ஒரு கணவன், அழகான 3 குழந்தைங்கன்னு சொல்லிட்டு நல்லதொரு வாழ்க்கையை கடவுள் அப்படியே கொடுத்தாலுமே எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஆன்ட்டி உடம்பு முழுக்க காமம் தலைக்கேறி சூடேறி சோசியல் மீடியால பிடிச்ச ஒரு தெருப்பொறுக்கி நாய் கூட ஓடி போறதுக்காக அந்த கணவனையும் 3 பெத்த பிள்ளைகளையும் விட்டுட்டு அந்த அவன் கூட ஓடி போயிட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்ட கணவன் வந்து இந்த மாதிரி ஓடி போயிட்டியம்மா, ஊர்வலம் தப்பா பேசுமே, பொண்டாட்டியை வச்சு பொழைக்க வக்கலேன்னு சொல்லிட்டு நாக்க புடுங்குற மாதிரி கேட்பாங்கடி, என் கூட வந்துடுடின்னு சொல்லிட்டு அந்த பொண்டாட்டி கிட்ட கேட்க அவளும் முடியாதுன்னு சொல்ல அவளை எதுனா பண்ணணும், அவன் மேல அந்த கோவத்தை காட்டணும்ல. ஆனா அவன் மேல இருக்கிற கோவத்தினால இவன் பெத்த 3 குழந்தைங்களோட கழுத்தறுத்து கொலை பண்ணிருக்கான் ஒரு கோபமான ஒரு நாய். இந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் தமிழ்நாடு மக்கள் பெரிய பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. சி, இப்படியுமா ஒரு பெண் இருப்பா, இவளுக்கு போயிட்டு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு பாருங்க, இவளை வந்து மக்களும் மன்னிக்க மாட்டாங்க, கடவுளும் மன்னிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, இவ்வளவு குழப்பத்துக்கும் இவ்வளவு உயிர் பலி வாங்கின அந்த ஆன்ட்டி யாரு, அந்த புருஷன் யாரு, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருந்த முக்கியமான காரணங்களா என்ன என்ன, அந்த குழந்தைங்களோட உடலை மீட்டெடுக்க போகும்போது அந்த வீட்டுல என்ன நிலைமையில இருந்தாங்க, போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க, அந்த அப்பங்காரனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்ற முழு விஷயத்தை தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப என்னதான்ப்பா பிரச்சனை, இந்த ஒட்டுமொத்த பஞ்சாயத்து எங்க நடந்துச்சு அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல பட்டுக்கோட்டை அப்படின்ற தாலுகாக்கு பக்கத்துல கோபாலசமுத்திரம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குதுங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் வினோத்குமார். நீங்க பாக்குறீங்களா, இவருக்கு வந்து வயசு 38 அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இவர் தான் இந்த சம்பவத்துல வந்து முக்கியமான ஒரு ஆளும் கூட. அதுக்கப்புறம் நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இந்த ஆன்ட்டி நித்யா அப்படின்ற ஒரு ஆன்ட்டி, இவ தான் எல்லாத்துக்குமே காரணம். இவ பண்ண அந்த சேட்டை தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ இந்த வினோத்குமாரும் இந்த நித்யாவும் அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டுடியோல பார்த்து பேசி பழகி லவ் பண்ணாங்கப்பா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படி மாதிரி சொல்றாங்க.
இந்த வினோத்குமார் இருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு வந்து ஆரம்பத்துல வந்து லாரியை வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாரி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றது, இறக்குமதி ஏற்றுமதி அப்படின்ன மாதிரி. ஆனா அந்த லாரி தொழில பெருசா லாபம் இல்லை, நஷ்டத்துல போயிருக்கு அப்படின்றதால அதை அப்படி ஏறங்கட்டிட்டு இந்த வினோத்குமார் வந்து அதே ஊர்ல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து சப்ளையரா வேலை பார்க்கறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த வினோத்குமார் மற்றும் நித்யா இந்த தம்பதியினருக்கு 2 பெண் குழந்தைகள் ஒரு ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க. மூத்த பொண்ணு பேர் வந்து கோபிகா, அவங்களுக்கு வந்து வயசு ஒரு 12, 6ஆம் படிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடி ஒரு பொண்ணு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணோட பேர் வந்து கீர்த்தி, அவங்களுக்கு வயசு 8, பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல 3ஆம் படிக்கிறாங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. கடைக்குட்டி இருப்பாங்க பாத்தீங்களா, அது வந்து குட்டி தம்பி, அவர் பேர் வந்து ஈஸ்வரன். அவரால் நடக்க முடியாது, கொஞ்சம் தவழ்ந்து தவழ்ந்தா போக அப்படி அந்த அளவுக்கு குட்டி பையன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அழகான குடும்பம், மகிழ்ச்சியான வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நீங்க பாக்குற இந்த நித்யாவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ வந்து பக்கா 1 நம்பர் சோசியல் மீடியா அடிக்டட் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு சொல்லிட்டு அதுலயே நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபேஸ்புக்கில் வர எல்லார்ட்டையும் பேசுவோம், இன்ஸ்டாகிராமில் வர எல்லார்ட்டையும் பேசுவோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த நித்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி பல ஆண் நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க கூட மணிக்கணக்காக பேசுவாங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. அப்படி இன்ஸ்டாகிராம் ஐடி, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் ஃபேஸ்புக் மூலயமா மன்னார்குடியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இந்த நித்யாவுக்கு வந்து பழக்கமாயிருக்காங்க. இந்த நித்யாவும் அந்த இளைஞன் வந்து ஆரம்பத்தில் ஃப்ரெண்டாக தான் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க நித்யா என்ன பண்ணுறீங்க, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஹப்பியை கேட்டதா சொல்லுங்க, வீட்டில எல்லாம் கேட்டால் சொல்லுங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா போக போக காதலாக மாறி இருக்குது. அந்த காதல் வந்து கள்ளக்காதலாக மாறி இருக்கு. ஸோ அந்த மன்னார்குடியில் அந்த ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்ச அந்த பையன்கிட்ட மணிக்கணக்காக சேட் பண்ணுறது, மணிக்கணக்காக பேசுறது. ஏ இருடா ஹப்பி நான் போலடா, புருஷன் நம்ம தான் வீட்டை விட்டு போவார், குழந்தைங்க என்ன பண்ணுற சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு புருஷங்கிட்ட காட்ட வேண்டிய ஒட்டுமொத்த பாசத்தை அந்த லஸ்ட் எல்லாத்தையுமே மன்னார்குடியில கிடைச்ச அந்த ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்ச அந்த பையன்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்திருக்கா இந்த நித்யா. ஒரு பொண்டாட்டி வீட்டுக்குள்ள என்ன பண்றா ஏது பண்றா அப்படின்றது ஒரு புருஷனுக்கு தெரியாம இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த நித்யா எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்ல பேசுறது, இன்ஸ்டாகிராம்ல பேசுறது, போன்லயே இருக்கிறது வந்து வினோத்துக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. வினோத் வந்து கேட்டிருக்கான், என்ன நித்யா எப்போ பார்த்தாலும் வந்து இந்த மாதிரி சேட்டிங்லேயே இருக்க, பேசிட்டே இருக்க, குழந்தைகளை கவனிக்க மாட்டேங்கிற, என்ன யாரோடாச்சும் பேசிட்டு இருக்க, என்னதான் பிரச்சனை, குழந்தைய கவனி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் மாதிரி நிறைய டைம்ல வந்து சண்டை போயிருக்கு. ஒரு டைம்ல வந்து வினோத்குமார் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த மாதிரி நித்யா வந்து மன்னார்குடியில இருக்கிற ஒருத்தங்கிட்ட வந்து நித்யா பேசிக்கிட்டு இருக்கா, ரொம்ப ஒரு மாதிரியா பழகுறா, கள்ளக்காதல் இருக்கு அப்படின்ட்டு வினோத்குமார் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பண்றே நித்யா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 3 குழந்தைங்க இருக்கு, நான் குடும்பத்தை கவனிக்க எவ்வளவு கஷ்டப்படுறேன், கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்ல, ஃபேஸ்புக்கில் கிடைச்ச ஒருத்தன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வினோத்குமார் நித்யாவை பார்த்து கேட்க, இந்த நித்யாவும் பதிலுக்கு உன்னை கட்டிட்டு என்னத்தை சோத்த கண்டேன், நான் என் மூலமா ஜாலியாக இருக்க முடியாதா, என்னைய வந்து தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போயிருக்கு. கிட்டத்தட்ட பல மாசங்களா இந்த சண்டை போன உடனே நித்யா வந்து வெக்ஸ் ஆயிட்டா. புருஷன் கூட இருந்தா அவன் டார்ச்சர் பண்றான், புருஷன் கூட இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியேறலாம் அப்படின்னு நினைச்ச நித்யா இந்த மாசத்துல இந்த கரெக்டாக ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புருஷன் வினோத்குமாரையும் நித்யா பெத்த 2 பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தைய மொத்தமா அம்போன்னு தவிக்க விட்டுட்டு ஃபேஸ்புக்கில் பிடிச்ச அந்த மன்னார்குடி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த திருப்பூரிக்கு நாய், அவன் கூட வாழ்றதுக்காக இவ பெட்டி படிக்கு தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான். ஐயோ பொண்டாட்டி வீட்டை விட்டு ஓடி போயிட்டாலே ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா ஒரு மாதிரியா பேசுவானுங்களே, ஏண்டா பொண்டாட்டி ஓடி போயிட்டா அவளை கூட வச்சு குடும்ப நடத்த வக்கில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்பாங்களே, அதுவோ குழந்தை இருக்கே, குழந்தை அனாதை ஆயிருமே, என் வாழ்க்கை அம்போன்னு போயிடுமேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் கவலைப்பட்ட அந்த வினோத்குமார் வந்து நித்யா எங்க இருக்கா, யார் கூட போயிருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு கேட்குறாங்க. நித்யா அந்த மாதிரி வீட்டுக்கு வந்துடுடி, குழந்தைங்க வந்து அம்மா ஆக்கணும் ஏங்குதுடி, இல்லாமல் சாப்பிட மாட்டேங்காங்கடி, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், வீட்டுக்கு வா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு பல தடவை நித்யாவை வந்து கூட வாழவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வினோத்குமார் வந்து வற்புறுத்திருக்காரு. அதுக்கு இந்த ஆன்ட்டி நித்யா வந்து தெளிவாக சொல்லிட்டா, வர முடியாதுன்னா வர முடியாது, எனக்கு ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்சி இந்த மன்னார்குடி பையன் கூட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒத்தையா சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அப்பா வினோத்குமார் என்ன பண்ணுவான், அதுக்கப்புறம் வினோத்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா சரக்கு அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, தம் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டா. அப்படி ஒரு மாதிரி மென்டல் சைக் ஆகி ஒரு மாதிரி மன உளைச்சல இருந்திருக்காரு. என்னடா இது பிள்ளைங்க அனாதையா இருக்கு, நம்மளும் வேலை பார்க்குறோம், குழந்தைகளை கவனிக்க முடியல, அவளும் ஊரை விட்டு ஓடி போயிட்டா, அங்கே வாழ்றாளே, வாழ்க்கை இப்படி போயிடுச்சான்னு சொல்லிட்டு வெக்ஸில் இருந்திருக்காரு. அந்த மன உளைச்சல் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கு. அதிகமாக ட்ரக்ஸை வந்து கன்சியூம் பண்ணியிருக்காரு இந்த வினோத்குமார். இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி ஓடி போயிட்டா அவளை வந்து வாழ்றதுக்கு வாமான்னு கூப்பிட்டு அவள் வரல, செம்ம கடுப்புல இருக்கா, காண்டுல இருக்கா, போதையை போட்டிருக்கான் அப்படின்னா அவன் என்ன பண்ணணும், அந்த பொண்டாட்டியை போய் எதுனா பண்ணணும், அவளை வந்து வேற மாதிரி முடிச்சு விடணுமா இல்லையா, அதானங்க உலக வழக்கம். இதை எதுவுமே இந்த வினோத்குமார் பண்ணாம, அந்த ஓடுகாலி பொண்டாட்டியை ஒண்ணுமே பண்ணாம அவ பத்த அந்த 3 குழந்தைங்களை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதையில அந்த மென்டல் சைக்கிளை இவன் வந்து பிளான் பண்ணிட்டான். பக்கத்துல இருக்க டீ கடையில போயிட்டு பக்கோடா ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கான். பிள்ளை எப்பயும் போல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்க வந்து அப்படியே பாசமா இருந்திருக்காங்க. அந்த 3 பிள்ளைகளும் உட்கார வச்சு இந்தாம்மா பக்கோடா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வினோத்குமார் அவங்களோட இந்த 3 குழந்தைங்க சைடில் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஊட்டி விட்டுருக்கான். சாப்பிடு, இந்தா இந்தா கிருத்திகா சாப்பிடு, இந்தா சாப்பிடு சாப்பிடு ஊட்டி விட்டுருக்காங்க. அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அந்த 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ கீர்த்திகா அப்புறம் வந்து கோபிகான்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர்த்தையும் அம்மா நீங்க வெளியில போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில பத்தி விட்டான். மடியில வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரன், அந்த குட்டி பையன் சொன்னேன் பாத்தீங்களா, அவன் வந்துட்டு மடியில படுத்திருக்கான். அங்கதான் அந்த வினோத்குமார் அவனோட புத்தியை காட்டுறான். அவங்க 2 பேரும் வெளியில விளையாட போயிட்டாங்களான்னு பார்த்துட்டு பக்கத்துல இருந்த கத்தி எடுத்துட்டு மடியில அப்பா கொடுத்த பக்கோடா சாப்பிட்டுட்டு செவனேன்னு படுத்து கிடந்த அந்த ஈஸ்வரனோட கழுத்தை பிடிச்சி கரகரன்னு அறுத்து சங்க அறுத்து கொலை பண்ணியிருக்கான் இந்த வினோத்குமார். இந்த பையனை மட்டும் கொலை பண்ணது மட்டும் இல்லாம வெளியில 2 பேரும் விளையாண்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த கீர்த்திகா மற்றும் கோபிகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் பாப்பா இங்க உள்ள வாங்கப்பா, இங்க வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட அந்த 2 குழந்தைங்களும் ஏ வாடி வாடி அப்பா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கோடா சாப்பிட்டே உள்ள வந்திருக்காங்க. அப்படி 2 குழந்தைங்களும் உள்ள வந்து அப்படி பார்க்கும்போது அப்பாவோட மடியில அந்த ஈஸ்வரன் குட்டி தம்பி கழுத்து அறுக்கப்பட்ட நிலைமையில அப்படியே ஒரு மாதிரியே கிடந்ததை பார்த்து இந்த 2 குழந்தைங்களுமே அலறி இருக்காங்க. இப்படியே விட்டாச்சுன்னா வெளியே போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க, ஊரை கூட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனை அப்படி போட்டுட்டு எந்திரிச்சு போயிட்டு 2 பேர்த்தையும் பிடிச்சி இழுத்து கீழே போட்டு அவங்க மேலே கால் வச்சு மிதிச்சு அதே கத்தி அருவாளால அந்த 2 பேரு, அந்த கோபிகா மற்றும் கீர்த்தி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க 2 பேரோட கழுத்தறுத்து ஒட்டு மொத்தமா அந்த 3 குழந்தைங்களோட கழுத்தை அறுத்து அங்கே ஸ்பாட்லேயே கொலை பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே அவங்க அந்த பக்கடோ வாயில் அப்படியே வச்ச மாணிக்கே கையில வச்ச மாணிக்கே அப்படி கீழே விழுந்து 3 பேர் அப்படியே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வினோத்குமார் கத்தியை வச்சு அங்கேயே உட்காந்து அழு அழுன்னு அழுது தீந்து கண்ணீரெல்லாம் காலியானதுக்கு அப்புறமா அவங்க சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி என் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலா, அந்த வெக்ஸ்ல இருந்தேன், தண்ணியை போட்டேன், கஞ்சா போட்டேன், மைண்டு சரியில்லை, நான் வாழணும்னு ஆசைப்படலை, குழந்தைகளை வந்து கொன்னுட்டேமான்னு சொன்ன உடனே சொந்தக்காரங்க கத்துறாங்க, என்னடா பண்ணி தொலைச்ச, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமேடா, இருறா வரோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சொந்தக்காரங்க கிளம்பி வர்றாங்க. அதுக்குள்ள இந்த வினோத்குமார் என்ன பண்ணிட்டான், அந்த வெட்டுறதுக்கு அந்த 3 குழந்தைங்களோட கழுத்தை அறுக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த ஆயுதத்தோட பக்கத்துல இருந்த போலீஸ்ல போயிட்டு சரண்டர் ஆயிட்டான். இதை கேட்ட போலீஸ்காரங்க, யோ என்னையா சொல்ற, பொண்டாட்டி ஓடி போயிட்டா அப்படின்றதுக்காக பெத்த புள்ளையில குள்ளுவியாயா, கேட்டே அந்த கத்தியை வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வாங்கி வச்சுட்டு அவனை வந்து பிடிச்சி அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. எந்த வீடுடா எந்த வீடுடா காட்டுன்னு சொல்லும்போது வினோத் காட்டுங்க சார், இந்த வீடு தான் சார், கிச்சனுக்குள்ள தான் சொன்ன உடனே அப்படி போலீஸ்காரன் உள்ள போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த 3 பிஞ்சு குழந்தைங்களும் இந்த வினோத்குமாரால கழுத்தறுக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல அப்படியே செத்து கிடக்குறாங்க. அவங்க எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளோ வலிகளை அனுபவிச்சிருப்பாங்க. 3 பேரும் விளாண்டு திரிஞ்சு சந்தோஷமா இருந்த அந்த வீட்டில் புணமா கிடக்குறாங்க. இதை பார்த்தோன்னே போலீஸ்காரங்க வந்து பிரேத பரிசோதனை செய்கிற அந்த டீமுக்கு உடற்குறாய்வுக்காக ஹாஸ்பிட்டல்லேருந்து வர வச்சு ஆம்புலன்ஸ் வர வச்சு அந்த 3 குழந்தைங்களோட பாடி எடுத்து பிணக்குறாய்வுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த சம்பவம்லாம் போயிட்டு இருக்கும் போது சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க. சொந்தக்காரங்களாம் வந்து ஐயோ ஐயோ நெஞ்சில் அடிச்சு அழுகுறாங்க. டே வினோத்தே, என்கிட்ட சொல்லியிருக்கலாமேடா, ஒரு வார்த்தை சொல்லலேடா, உன் பிள்ளைகளை நாங்கள் வளர்க்க மாட்டோமாடா சொன்னோம், அந்த நாய் ஓடி போனதுக்காக பிள்ளைகளை பழி வாங்கிட்டேடா, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அந்த சொந்தக்காரங்க வந்து நெஞ்சில் அடிச்சு கதறி அழுதாங்க. இந்த வினோத்குமார், இந்த நித்யா அவங்களோட 3 குழந்தைங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அன்பா வாழ்ந்த அந்த வீடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மளிகை கடைக்காரர் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாரு. அவர் வந்து நம்ம செய்தியாளர்கள்ட்ட பேட்டி கொடுத்தாங்க. அதுல அந்த மளிகை கடைக்காரர் அண்ணாச்சி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வினோத் ஏன் இப்படி பண்ணான்னு தெரியலங்க, நேற்று வரைக்கும் குழந்தை கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சுங்க, போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் நடந்த வீட்டுக்கு பக்கத்துல இருந்த மளிகை கடைக்காரர் அவருடைய வேதனையை தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்களே பாருங்க.
இந்த பகுதியில் தான் சம்பவம் நடந்த பகுதி பக்கத்தில் தான் நான் மளிகை கடை வச்சிட்ருக்கேன். அவங்க குடும்பத்தை எனக்கு இங்கே வாடகைக்கு வந்ததுலேருந்தே எனக்கு தெரியும். கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா கணவன் மனைவி சண்டையில் வந்து அவங்க அம்மா கணவனை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து அந்த அப்பா தகப்பன் வந்து அந்த பிள்ளைங்களை வச்சு கவர்ந்து பண்ணி பார்த்துக்கிட்டு எல்லாம் நல்லது கெட்டெல்லாம் செஞ்சுட்டு நல்லா குடும்பம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு நேற்று ஒரு சம்பவம், திடீர்னு பார்த்தா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் வந்து நேற்று மாலை 6 மணி போல் நடந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவன் கடையில் வேலை பார்த்தவன் அந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தவன் கதவை சாத்திட்டு அந்த 3 பிள்ளைங்களையும் அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சு அருவாளை எடுத்து கழுத்தில் அப்படியே அறுத்து 3 பேரையும் கொன்னுட்டான். இது வந்து ஒரு தீவிரவாதி கூட அந்த ஒரு செயலை செய்ய மாட்டாங்க. இந்தியாவிலே இல்லை, உலகத்திலேயே இந்த மாதிரி சம்பவம் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி கணவன் வந்து அந்த புள்ள பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து 12 வயசுலேயே வந்து மிக அறிவாளி அந்த பிள்ளைய. அம்மா போனாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்து தான் தங்கச்சி தம்பியை வந்து 6 மாதமாக அந்த பிள்ளை வந்து அம்மா போல் இருந்து பார்த்துக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல பிள்ளையாக இருந்து இந்த ஏரியாவிலேயே ஒரு நல்ல செல்ல பிள்ளையாக இருந்த அந்த பிள்ளைய போய் எப்படி அந்த பிஞ்சு புள்ள மூணையும் வந்து கழுத்தறுத்து கொள்கிற அளவுக்கு இவனுக்கு எப்படி அந்த கல் நெஞ்சம் வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல. இந்த பகுதியே எங்களுக்கு சோகமாக இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து உலகத்தில் இல்லை, எங்கேயுமே வந்து இந்த மாதிரி சம்பவம் போயிட்டேன்னு சொல்லிட்டு இந்த வேதனையில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் யாருமே செய்யக்கூடாது. இதுவே இறுதியாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் பொதுமக்கள் போனால் போயிட்டு போகுது, இது வாழ்க்கையை நான் இருக்கிறத வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்தது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த மாதிரி சம்பவம் எங்கேயுமே நடக்கவும் கூடாது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, போயிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இந்த மாதிரி பிஞ்சு குழந்தைகளை யாருமே இது மாதிரி செய்யாதீங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாடமாக இருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி இன்னும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத தாழ்மையோட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் செந்தில். நான் பக்கத்தில் மளிகை கடை வச்சுட்டு இருக்கேன். அந்த பாப்பா பக்கத்தில் தான் வந்து டெய்லி மாவு பாக்கெட் வாங்கிட்டு போவோம். பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கரில் சோறு வடிக்கும். சோறு வடித்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணோம். இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு தான் வந்து ஒரு பக்கோடா பாக்கெட் வாங்கிட்டு வந்துச்சு. வந்து அந்த பக்கோடா பாக்கெட்டை கூட திங்க விடாமல் அந்த பையன் 6 மணிக்கு வந்து கதவை சாத்திட்டு அந்த பிள்ளைகளை கழுத்து கொண்டு இருக்கான். இதெல்லாம் நடக்குதா என்னன்னு ஒரு தீவிரவாதியோட மோசமான செயல். இதை ஏற்றுக்க முடியவே முடியாது.
இந்த கொடூரமான சம்பவத்தையும் இது எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிற அந்த காமம் தலைக்கீறின அந்த நித்யா இருக்கா பாத்தீங்களா, அவளையும் பத்தி மக்கள் செய்தி மூலமா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து வினோத் தாங்க. ஏன்னா வினோத் வந்து ஆரம்பத்திலே பொண்டாட்டியை கண்டிச்சிருக்கணும். அவர் மாதிரியா போறான்னு தெரியல, டிவோர்ஸை வாங்கியிருக்கலாம். டிவோர்ஸை வாங்கிட்டு அந்த பொள்ளிகளை வந்து ஹாஸ்டலில் சேர்த்து மேற்கொண்டு அவன் வாழ்க்கையை பார்த்துருக்கலாம். அதை பண்ணலை இல்லையா, நேராக விறுவிறுன்னு போயிட்டு ஓடி போயிட்டேன்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டி கொல்லணும்ல, அதானே நியாயம். அவளை கொல்லலை, அதெல்லாம் விட்டு போட்டு ஒண்ணுமே இல்லாத அந்த பச்சை மண்ணுங்களை கழுத்தெடுத்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அவனுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது? அந்த குழந்தைங்க எவ்வளோ வருஷம் அப்பா அப்பான்னு ஓடி வந்து பாசம் விளையாண்டுருக்கோம், அதை அவங்க கண்ணுக்கு தெரியலையா? வினோத் மேலதாங்க தப்பு அப்படின்ன மாதிரி ஒரு பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க வினோத்தை விடுங்க, அவன் இதெல்லாத்தையும் பண்ணதுக்கு என்ன காரணம்? பொண்டாட்டி ஓடி போயிட்டா, திரும்ப கூப்பிடுறதுக்கு வரமாட்டேங்கிறா, ஊர்வலம் ஒரு மாதிரியா பேசும், அதனால தான் அவன் பண்ணா, அவன் இடத்துல இருந்து யாரா இருந்தாலும் இப்படி தாங்க பண்ணியிருப்பாங்க, அவன் பாவம் மென்டலி இதாயிட்டான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அந்த காம பிசாசு தலைக்கிறனா பார்த்தீங்களா அந்த நித்யா, இவளை தான் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கணும், இவன் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பகுதி மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ உயிர்கள் இழந்தது இழந்ததான், இதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பொண்டாட்டியும் ஓடி போயிடுச்சு, 3 குழந்தைங்களும் இறந்துட்டாங்க, இவனும் கேஸ் வாங்கிட்டு உள்ளே போயிட்டான். அந்த குடும்பமே இப்போ நடுத்தர நிற்கன்னு கூட சொல்ல முடியாது, குடும்பமே இல்லை, அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் மக்களை செய்தி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த செய்தியை பார்க்குற மக்களை உங்கள் கருத்து என்ன? யாரு மேலே தப்பு? இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நடக்காமல் இருந்தால் எல்லாரும் நிம்மதியாக வாழ்ந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அது என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பாலாவகியா என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.